வணக்கம். திமுகவில் இணையும் அடுத்த கட்சி அதிர்ச்சியில் edapadi palanisamy.
அப்படி
தற்போது எந்த கட்சி திமுகவில் இணைய உள்ளது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
அந்த வகையில்
அனைத்து கட்சி தலைவர்களும் தற்போது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டனர்.
ஒரு பக்கம்
தேர்தல் பிரச்சாரம் படுபிஸியாக நடந்து வந்தாலும் மறுபக்கம் அனைத்து கட்சிகளும் கூட்டணி வியூகங்களையும் வகுத்து வருகின்றனர்.
தமிழ்நாட்டை
பொறுத்தவரை ஏற்கனவே ஆளும் திமுக தலைமையிலான கூட்டணி வலுவாக உள்ளது.
இதனால்
மெகா கூட்டணி ஒன்றை அமைக்க அதிமுக பல்வேறு காய்களை நகர்த்தி வருகிறது.
அந்த வகையில்தான்
தேர்தலுக்கு 8 மாதங்களுக்கு முன்பாகவே அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைத்த நிலையில் பல்வேறு கட்சிகளை தங்கள் கூட்டணிக்குள் இழுக்க அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றன.
மேலும் ஆனால்
அதற்கு எதிர்மாறாக ஏற்கனவே அதிமுகவுடனும் பாஜகவுடனும் கூட்டணியில் இருந்த கட்சிகள் கூட தற்போது அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி வருகின்றன.
அதேபோல்
பல்வேறு புதிய கட்சிகள் தொடர்ந்து திமுக கூட்டணியில் இணைந்து வருகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
மேலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு அதிர்ச்சி தரும் வகையில் அதிமுக கூட்டணியிலிருந்த மற்றொரு முக்கிய கட்சி தற்போது விலகியுள்ளது.
அதாவது
சமீபத்தில் ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அதிமுக கூட்டணியில் இணைந்தது.
இப்படிப்பட்ட நிலையில்
John pandiyan அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தற்போது கண்டனம் தெரிவித்துள்ளார்.
அத்துடன்
சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடன் கூட்டணி வைப்பது என்பது 3 மாதங்களுக்கு பிறகே இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இதன் மூலம்
John pandiyan அதிமுக கூட்டணியிலிருந்து விலகியிருப்பதை தெளிவுபடுத்தியுள்ளார்.
அதாவது
சமீபத்தில் திண்டுக்கல்லில் நடந்த பரப்புரையின் போது மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பெயரை சூட்டுவோம் என்றும் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க மத்திய அரசிடம் கோரிக்கை வைப்போம் என்றும் edapadi palanisamy அவர்கள் தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தார்.
இந்த நிலையில்தான்
edapadi palanisamy அவர்களது இந்த பேச்சிற்கு John pandiyan அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
அது மட்டுமல்லாது
கூட்டணி குறித்து பேசிய அவர் சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடன் கூட்டணி வைப்பது என்பது 3 மாதங்களுக்கு பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மற்றும் முன்னாள் எம்பி சத்யபாமா போன்றோரை edapadi palanisamy கட்சியிலிருந்து நீக்கியதால் அதிமுகவில் உட்கட்சி பூசல் நிலவி வருகிறது.
இந்த சூழலில்
கூட்டணிக்குள்ளும் தற்போது சலசலப்பு ஏற்பட்டிருப்பது அதிமுகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அது மட்டுமல்லாது
தற்போது அதிமுக கூட்டணியிலிருந்து விலகியிருக்கக்கூடிய ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இணையவும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
திமுக கூட்டணியில் இதனால்
தொடர்ந்து திமுக கூட்டணி அசுரபலத்துடன் வலிமை பெற்று வருகிறது.
2026
சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து ஒவ்வொரு கட்சியாக தொடர்ந்து வெளியே வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றியும், தொடர்ந்து பல்வேறு புதிய கட்சிகளும் திமுக கூட்டணியில் இணைந்து திமுக கூட்டணி அசுரபலம் பெற்று வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அதேபோல்